வணக்கம். மேஷராசிக்கான ஜூன் மாத பலன்களை இந்த வீடியோவிலே பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மேஷத்திலையும், சூரியன் புதன் சுக்கிரன் குரு ரிஷபத்திலையும், கேது கன்னியிலையும், சனி கும்பத்திலையும், ராகு மீனத்திலையும் இருக்கிறார்கள். இதில் சூரியன் புதன் சுக்கிரன் இந்த கிரகங்களை பச்சை நிறத்தில் நான் இங்கே எழுதியிருக்கேன். ஏன்னா இவங்க வந்து இந்த மாதத்திற்குள்ளாகவே அடுத்த வீட்டிற்கு மாறுகிறார்கள். புதன் அடுத்த வீட்டிற்கு மிதுனத்திற்கு போய் அதன் பிறகு கடகத்திற்கும் வந்து விடுகிறார். இதை கொண்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், பண வரவு தரக்கூடிய மாதமாக இருக்கும். கட்டாயம் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு பொருளாதார உயர்வை தரும். நூறு சதவீதம் நீங்கள் எழுதி வைத்து கொள்ளலாம். இரண்டாம் இடத்தை தனஸ்தானம்னு சொல்லுவோம். தனஸ்தானம் வலுத்து இருக்கிறது. இதுக்கு முன்னாடி நான் குரு பயிற்சி பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடியோ போட்டிருந்தேன். அப்போது குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு வந்திருக்கார். இரண்டாம் இடம் தனஸ்தானம். குரு வந்து தனகாரகன். தனகாரகனே தனஸ்தானத்திற்கு வந்திருக்கின்றார். மேலும் உங்களுடைய ராசி காலபுருஷ தத்துவத்திற்கும் அப்படியே பொருந்தக்கூடிய ராசி. காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடம் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம். அந்த குருவோடு இப்போது சூரியன் புதன் சுக்கிரன் என மொத்தம் நான்கு கிரகங்கள் இந்த மாத தொடக்கத்தில் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருக்காங்க. பிறகு ஜூன் ஒன்பதாம் தேதி புதன் மிதுனத்துக்கு போவார். ஜூன் பதிமூணாம் தேதி சுக்கிரன் மிதுனத்துக்கு போகிறாரு. ஜூன் பதினஞ்சில் சூரியன் மிதுனத்துக்கு போகிறார். மூன்றுலேருந்து ஜூன் இருபத்தாறு புதன் வந்து நான்காம் இடமான கடகத்திற்கு வரார். ஆனால் மாத தொடக்கம் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள், பிறகு பதினைந்து நாட்கள் உங்களுடைய ராசியின் இரண்டாம் இடம் வலுத்திருக்கிறது. மாதம் முழுக்கவே குருவால் வலுத்திருக்கிறது. அதனால் கட்டாயம் உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்தின் பிரதானமான பலன். உங்களுக்கு எப்படி கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும்? முதல் விஷயம், உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். அப்போ குருன்னு சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்திற்கும் பித்ருஸ்தானத்திற்கும் பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்திற்கும் அதிபதி. அதனால் உயர்கல்வி பயிலணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அதற்கு பண வரவு வேணும், பணம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு பணம் கிடைக்கும். சரியா? அதனால் யாரெல்லாம் அந்த ஹையர் ஸ்டடீஸ்க்கான முயற்சி பண்ணுறீங்களோ நம்பிக்கையாக பண்ணுங்கள். கட்டாயம் பணம் வரும், உங்களுக்கு சீட்டு கிடைக்கும், கல்லூரியில் சேருவீங்க, நீங்கள் நல்லா படிப்பீங்க. அதே போல் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ மேஷராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பணம் கிடைக்கும். யாரால கிடைக்கும்? ஒன்பதாம் இடத்து அதிபதி குருன்னு சொல்லும்போது தந்தையால் உங்களுக்கு பணம் கிடைக்கும். தந்தை வழி உறவினர்களால் கிடைக்கும். அந்த ஒன்பதாம் இடம் சொல்லு தந்தைன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அரசாங்க ரீதியாக சலுகைகளை எதிர்பார்க்கக்கூடியவர்கள், ஸ்காலர்ஷிப் வேணும், கவர்மெண்ட் சம்மந்தமாக ஏதாவது படிக்கிறதுக்கு கவர்மெண்ட் பேங்க்லேயோ அல்லது அந்த அரசு அதிகாரிகள் உதவி செய்தோ பணம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வரும். அதனால் ஃபஸ்ட்டு படிக்கிறவங்க, அதில் குறிப்பாக ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறவங்க, வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், அதுக்கு முதல்ல பணம் எடுத்துகிட்டு போகணும். பணம் இருந்தால் தான் நீங்கள் இங்கேருந்து பயணச்சீட்டு, பிறகு அங்கே போய் தங்குறது, அந்த ஒரு மாதம் சேலரி வர வரைக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்போது பணம் கிடைக்கும். ரெண்டாவது சூரியன் இருக்கார். சூரியன் உங்களை ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக அனுகூலம் கிடைக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு இப்போ கிடைக்கும். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய இடம் சூரியன். அந்த சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த வீடு வந்து ரிஷபராசி சுக்கிரனுடைய சுபருடைய வீடாக இருக்குது. அதனால் அந்த இடத்துல குரு சூரியனுடைய சேர்க்கையும் ஏற்படுகிறது. அதனால் பூர்வீக சொத்து சம்பந்தமான ஆதாயம் கிடைக்கும். மேஷராசியில் இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவர்களை படிக்க வைக்கிறது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஏதாவது விசேஷமான திறமைகள் வளர்த்து கொள்வதற்கான விஷயங்கள், இதிலெல்லாம் ஈடுபடுத்துறதுக்கு பணம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய திருமண சம்பந்தமாக பணம் கிடைக்கும். அதன் பிறகு புதன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார். அப்போ சுக்கிரன் சொல்லும்போது குடும்பம். பொதுவாக மேஷராசியில் இருக்கக்கூடியவங்க குடும்பத்திற்கு தேவையான பொருளை இப்போ கைவர பெறுவீங்க. அதே சுக்கிரன் ஏழாம் இடம். அப்போ வாழ்க்கை துணையுடைய தேவைகளை, ஆசைகளை, எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியும். புதன் புதன்னா கல்விக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் மேஷராசியில் இருக்கக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கொஞ்சம் பணம் இப்போ கூடுதலாக போட வேண்டியது இருக்குது, அப்போ நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் என்ன, புதன் வந்து வணிக கிரக வணிக கிரகம் சொல்லுவோம். ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு அதிபதி, மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி. மூன்றாம் இடத்துல போய் ஆட்சியும் பெறப்போகிறார், அப்புறம் நான்காம் இடத்திற்கும் வரப்போகிறார். அதனால் அந்த வியாபார நிமித்தமாக பணம் வரணும்னா வரும். நீங்கள் வியாபாரத்தில் கடன் கொடுத்திருந்தால் அந்த கடன் திரும்ப வரும், வியாபாரத்தை வளர்க்க முடியும். இப்படியாக மேஷராசி என்பவர்களுக்கு குறிப்பாக வந்து பொருளாதார உயர்வு இந்த மாதத்தில் கிடைக்கும். அப்புறம் இரண்டாம் இட குடும்பஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால, ஏழாம் அதிபதியான சுக்கிரனுடைய வீடே இரண்டாம் வீடாக இருக்கிறதுனால உங்களுக்கு மேஷராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மன வயதில் இருந்து வரன் பார்த்து கொண்டிருந்தால் நல்ல வரன் அமையும். வரன் அமைந்து விட்டவர்கள் திருமண ஏற்பாடுகள் செய்யலாம். இந்த மாதத்தில் திருமணம் நீங்கள் நிச்சயத்திருக்கீங்கன்னா நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய குடும்பம் அற்புதமாக உங்களுக்கு அமையும். சரியா? அப்புறம் ராசிநாதன் செவ்வாய் ராசியிலே இருக்கார், இந்த மாதம் முழுக்க இருக்கார். அதனால் பொதுவாகவே இந்த மாதம் நீங்கள் தைரியமாக இருப்பீங்க, கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க, தன்னம்பிக்கையாக இருப்பீங்க, மன உறுதி உங்களிடத்தில் இருக்கும். நீங்கள் நினச்சதை செய்யக்கூடிய ஒரு சக்தியோடு நீங்கள் காணப்படுவீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, தேக ஆரோக்கியம் கை கொடுக்கும். மிக சரியாக நேர் வழியில் நல்ல வழியில் உங்களால் நடக்க முடியும். அப்படியாக ராசிநாதன் பலமாக இருக்கார், அது ஒன்றே போதும், எதையும் நீங்கள் அடையலாம். இப்படி இந்த ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு விஷயம் மீண்டும் ஓராண்டு காலம் கழித்து தான் உங்களுக்கு இது கிடைக்கும். ஓராண்டு காலம் கூட இல்லை, ஒன்றரை வருஷம் ஆகும். அதாவது இவர் வந்து ஏறக்குறைய ஒரு ராசியில் ஒன்றரை மாத காலம் சஞ்சரிக்கக்கூடியவர். ஏறக்குறைய பன்னெண்டு ராசியும் கடந்து மீண்டும் திரும்ப அவர் ராசிக்கு வரணும். அப்படி அவர் ராசியில் இருக்கிறது அற்புதமான ஒரு விஷயம்.
அதனால் இந்த மாதம் உங்களுக்கு மிக சாதகமாக இருக்கும். நீங்கள் நல்ல எண்ணத்தோட நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. பண வரவு இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் ஒற்றுமை இருக்கும், கல்வி உத்தியோகம் போன்ற விஷயங்கள் நல்லாயிருக்கும். சரி, இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் ஏதாவது இருக்கா, பாதகமான அம்சம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல நாலு கிரகம் இருக்குது. அதன் பிறகு இந்தந்த தேதிகளில் மாறி மூன்றாம் இடத்துக்கு இத்தனை கிரகங்கள் போய்விடுகிறது. அதனால இரண்டாம் இடம் சொன்னால் குடும்பம், கையில் பணம் இருந்தால் எதுக்காக நீங்கள் பணம் வச்சுருக்கீங்களோ அந்த செலவுகளை செய்து விடணும். அந்த இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது பேச்சு. நீங்கள் வாக்கு கொடுத்து பெரிய கமிட்மெண்ட் எதுலேயும் மாட்டிக்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். பேச்சு சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். அவசரம் ஏன்னா பொதுவாக நீங்கள் மேஷ ராசின் போது கொஞ்சம் அவசரம், வேகமானவர், ஒரு கோபம் அதிகமாக இருக்கக்கூடியவர், பேச்சு கவனமாக இருக்கணும். மூன்றாம் இடத்துல கிரகங்கள் அதிகமாக இருக்கிறதுனால சகோதரரிடையே சண்டை சச்சரவு ஏற்பட விடக்கூடாது. அதுபோல் ஒரு துணிச்சல்ல குருட்டு தைரியத்தில் பெரிய விஷயங்களை போய் நீங்கள் செஞ்சிடக்கூடாது. மூன்றாம் இடம் வலுக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுடைய தைரியத்தையும் உங்களுடைய முயற்சியையும் வந்து மிக சரியாக திட்டமிட்டு அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். அப்படியாக நீங்கள் செயல்படணும். அதனால் பேச்சில் கவனமாக இருக்கணும், சகோதரரிடையே கவனமாக இருக்கணும். மிகப்பெரிய காரியங்களை செய்கிறதா இருந்தால் பல முறை திட்டமிட்டு நீங்கள் செய்யணும். இதுதான் கவனமாக இருக்க வேண்டியது. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த மாதத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாதத்தில் சிவபெருமானை வழிபடலாம். அந்த குருவும் சூரியனும் ரெண்டாம் வீட்டில் சேர்ந்துருக்காங்க இல்லையா, அதனால் சிவபெருமான் வழிபாடு நீங்கள் செய்யணும். சிவாலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ராசியில் செவ்வாய் இருக்க, இவரையும் நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் அற்புதமாக இருக்கும். வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.